Hi friends, welcome to dhanatamilcooking. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, தை அமாவாசைக்கு இன்றைக்கி காலையிலேருந்து நான் என்னென்ன செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ எள்ளும் தண்ணியும் அப்பா எங்கள் வீட்டுக்காரங்கள்ட்ட கொடுத்து தெளிக்க சொல்லிடலாம். அங்கே வாழை மரத்து வேரில் பிடிக்கணும், கால் தண்டை அதை நான் பிடிக்கிறேன், நீங்கள் இது பண்ணுங்கள். இப்படி பிடிச்சிங்க, இப்படி இந்த பக்கத்தால் விடணும், இப்படி தான் தெளிக்கணும். முன்னவர்களுக்கு இது மாதிரி நம்ம வெளியில் போய் கொடுக்கணும். வெளியில் போய் கொடுக்கலனா கடற்கரை, கோயில், குளம் அந்த மாதிரி கொடுக்கணும். இந்த மாதிரி கொடுக்கலனா இந்த மாதிரி வீட்லேயே கால்படாத இடத்துல நான் இப்போ இது மாதிரி செஞ்சுக்குவோம். செஞ்சுட்டு இப்போ பசுமாட்டுக்கு காய்கறியெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு 7 காய் எடுத்து வச்சுருக்கிறேன். பச்சை அரிசி எடுத்து வச்சுருக்கேன், வெள்ளை எடுத்து வச்சுருக்கேன். அதை கொண்டு பசுமாட்டுக்கு கொடுத்துட்டு காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்துடலாம். வந்துட்டு அப்புறமா நான் என்னென்ன செய்கிறேன் அம்மா செய்யணும்னு பார்ப்போம். மாடை எங்கே கட்டி வச்சிருக்காங்கன்னு தெரியல. காய்கறியெல்லாம் காமிச்சு. காய் வந்து என்னென்ன காய் வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, பச்சரிசி, வெல்லம், அவுத்திக்கீரை, கொத்தவரங்காய், வாழைக்காய், முள்ளங்கி, வாழைப்பழம், மருளிக்கிழங்கு, பூசணிக்காய், சுண்டைக்காய், அவரைக்காய், எல்லா காயும் வச்சுருக்கேன்.
அகத்திக்கீரை.
இப்போ கொண்டு பசுமாட்டுக்கு கொண்டு இது காய்கறியெல்லாம் கொடுத்துட்டு வந்தாச்சு. அது இங்கே போனோமா, இங்கே மாடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால் கொண்டு எட்டி கொண்டு கொடுக்க போகிறதுக்காக வண்டியில் போய் கொடுத்துட்டு வந்துட்டாங்க. நான் போகலை, அதுக்கு தான் நான் போகலை. எட்டி போனாங்க, அதனால் நான் போகலை. இந்த மாடெல்லாம் மேய போயிடுச்சு, இங்கே உள்ள மாடெல்லாம். இப்போ வந்து நம்ம சமைக்க ஆரம்பிச்சிடலாம். சமைக்க ஆரம்பிக்கிறதுக்கு என்ன செஞ்சுருக்கேன்னா, அடுப்பு வச்சு வச்சு மண் சட்டியில் தான், புது சட்டி, இது பொங்கலுக்கு வாங்கினோமா அந்த சட்டி தான் அது. இதில் இப்போ சாம்பார் வைக்கிறதுக்கு தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்குது. அடுப்பில் தான், விறகடுப்பில் தான் செய்ய போகிறேன். நீங்கள் கொஞ்சம் நிறையா செய்கிறேன். கடையில் 4 பேர் வேலை பார்க்குறாங்க, அந்த பிள்ளைங்களுக்கும் சேர்த்து சமைப்பேன் அமாவாசைக்கு. அதனால் இதுலேயே சமைச்சிடலாம். இப்போ காய்கறியெல்லாம் என்ன வெட்டி வச்சுருக்கேன்னா, கீரை அமாவாசைக்கு முக்கியமாக கீரை செய்யணும். அதனால் கீரை அரிஞ்சு வச்சுருக்கேன். புடலங்காய் வெட்டி உப்பு போட்டு கடலைப்பருப்பு போட்டு பிசைஞ்சு வச்சுருக்கேன். பீட்ரூட்டு சீவி வச்சுருக்கேன். கொத்தவரங்காய் வெட்டி வச்சுருக்கேன். வாழைக்காய் சமைக்கையில் தான் வெட்டிக்குவேன். இப்போ வெட்டி வச்சோம்னா கருத்துருவா, இல்லைன்னா சமைக்கையில் வெட்டிக்கலாம். காய்கறி பார்த்திங்கன்னா எல்லா காயுமே நாட்டுக்காயாக, சுண்டைக்காய், பூசணிக்காய், கீரை தண்டு, அவரைக்காய், இது மாதிரி காய் வெட்டி வெட்டி வச்சுருக்கேன் சாம்பாருக்கு. இது தக்காளி வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். இப்போ பருப்போடு சேர்த்து போட்டு விட்ருவேன். இப்போ பருப்பை வேக வச்சுட்டு நான் ஒன்று ஒன்றா என்ன செய்கிறேன்னு அப்புறமா பார்க்கலாம். வடைக்கு வடை தட்டுவேன், வடை பாவாசம் எல்லாம் செய்வேன் அன்னைக்கு, அதெல்லாம் பார்க்கலாம் என்னன்னு. இப்போ நம்ம பருப்பு போட்டுக்கலாம். இது வந்து ஒரு 100 கிராம் இந்த சுண்டு. இதோட 2 சுண்டு போட்டுக்குவோம். 2 சுண்டே போட்டுக்கலாம், கூடவும் போட்டுக்கலாம். ஒரு 1/4 கிலோ பருப்பு போட்டுக்குவோம். 1/4 கிலோ பருப்பு போட்டிருக்கேன். இதை நல்லா 2 கழுவு கழுவிட்டு இப்போ நம்ம சேர்த்து சாம்பார் வச்சிடலாம். நம்ம சாம்பார் வந்து பச்சை மிளகா சாம்பார் தான் வைக்க போகிறேன். நான் ஸ்டெப் ஸ்டெப்பாக என்ன செய்யணும்னு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். நல்லா 2 கழுவு 3 கழுவு கழுவிட்டு சேர்த்துக்கணும். பருப்பு ரேஷன் பருப்பு தான் அது. 2 கழுவு 3 கழுவு கழுவிட்டு சேர்த்துக்குவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போ சமைச்சிக்கிட்டு இருக்கேன். சமைச்சிட்டு எல்லாம் ஒன்று ஒன்றா செஞ்சுட்டு காமிக்கிறேன். நான் சும்மா ஒரு மணி நேரத்தில் எல்லாமே செஞ்சுருவேன். நான் 5 காய் வச்சுருக்கேன். வடை தட்டுவேன், பாயாசம் வைப்பேன், சாதம் அடிப்பேன், சாம்பார் வைப்பேன், ரசம் வைப்பேன். எல்லாமே ஒரு மணி நேரம் தான் எனக்கு டைம். எல்லாம் அரிஞ்சு ரெடி பண்ணி வச்சுட்டேன்னா டக்கு டக்கு டக்குன்னு அடுப்பில் ஏற்றி இறக்கிடுவேன். தேங்காய் வலி 2 தேங்காய் உடச்சி திருவி வச்சுட்டேன். பருப்பு வந்து தண்ணி வந்து உடனே போடாமல் இந்த மாதிரி தண்ணி சூடு நல்லா சூடு வந்ததுக்கு பிற்பாடு பருப்பு சேர்த்துக்கணும். இல்லைன்னா நம்ம உடனே போட்டோம்னா மரத்து போடுற மாதிரி நல்லா வேவாது. இது போட்டுக்கலாம். பெருங்காயம் பாருங்க, நான் பெருங்காயம் சாம்பாருக்கு அதிகமாக தான் போடுவேன். இப்போ பருப்பு நல்லா வேகட்டும். பருப்பு பாருங்கள் இந்த அளவுக்கு வெந்துருச்சா. இப்போ தக்காளி வெங்காயத்தை நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு பருப்பு தண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா ரசத்தில் ஊற்றிக்கலாம். ஒரு 5 பச்சை மிளகா சும்மா போட்டிருக்கேன். ஒரு 5 பச்சை மிளகா வந்து உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இது தக்காளி வெங்காயத்தை அதில் போட்டுடலாம். ஒரு காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. தேங்காய், ஜீரகம், பச்சை மிளகா அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காயும் ஜீரகத்தையும் அரைச்சிட்டு அப்புறமா பச்சை மிளகாய் லாஸ்ட்டில் போட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்து வச்சுருக்கேன். நான் போடையில் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இது இப்போ எல்லாம் தக்காளி வெங்காயம்லாம் வேகட்டும். மெதுவடை செய்ய சொல்லி போட்டிருந்தீங்க, எப்படிம்மா செய்யுதுன்னு கேட்டிருந்தீங்க. அது இன்றைக்கி நான் ஃபுல்லாகவே உங்களுக்கு எப்படி செய்கிறேன் என்னன்னு பார்த்துடலாம். இப்போ வந்து இது வந்து காப்படி சுண்டு. காப்படினா 1/4 கிலோ பிடிக்கும். இதால் ஒரு சுண்டு போட்டோம்னா 1/4 கிலோ பிடிக்கும். இது நம்ம வெள்ளை உளுந்து தான் எடுத்திருக்கேன். எடுத்து ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் ஊற வச்சுக்குவோம்.
ஒரு சுண்டு இது வந்து 1/4 கிலோ, கொஞ்சம் கூடவே போட்டுக்குவோம். ஒரு 300 கிராமுக்கு போட்டிருக்கேன். இதை இப்போ நம்ம ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். 1.5 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். பருப்பு நல்லாவே வெந்துச்சு பாருங்க, நல்லா வெந்து பூத்து போச்சா. இப்போ நம்ம காய் அள்ளி போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். மரவள்ளி கிழங்கும் போட்டிருக்கிறேன். ஒரு கிழங்கு கொடுத்தாங்க எய்த்த வீட்டில், அதையும் போட்டிருக்கேன். இந்த மாதிரி நாட்டு காயாக போட்டு நீங்கள் இந்த மாதிரி பச்சை மிளகா சாம்பார் வச்சிங்கன்னா தான் டேஸ்ட்டாக ருசியாகவே இருக்கும். இங்கிலீஷ் காய் இல்லாமல் இந்த மாதிரி நாட்டு காயாக போட்டு வைக்கணும். நல்லா வேகட்டும், வேக விட்டு காமிக்கிறேன். நல்லா காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நல்லா காயெல்லாம் வெந்துருச்சு. இப்போ வந்து நான் மிளகாத்தூள்லாம் போட மாட்டோமா, பச்சை மிளகா போட்டாச்சா. ஒரு ஸ்பூன் கிட்ட மல்லித்தூள் மட்டும் போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் கூட வேண்டியதில்லை, ஒரு அரை ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுங்க. நீங்கள் எவ்வளோ குழம்பு வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துங்க. வெறும் மல்லித்தூள் மட்டும், தனித்தூள். இப்போ இது கொதி வந்ததுக்கு பிற்பாடு, ஒரு கொதி வந்ததுக்கு பிற்பாடு நம்ம அரைச்சி வச்சுருக்க பச்சை மிளகா, தேங்காய், ஜீரகம் அதை போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பை போட்டு விட்டுடலாம். உப்பு வந்து இந்த மாதிரி லாஸ்ட்டில் தாங்க போடணும். முன்னாடியே போட்டோம்னா காயெல்லாம் மரத்து போய் வேகாது. ஒரு கொதி வந்தோடனே தேங்காய் போட்டு ஒரு கொதி வந்தோடனே இறக்கிடலாம். அவ்வளோதான், பச்சை மிளகா சாம்பார் ரெடி. உப்பு போட்ட கையோடய நம்ம ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இதுக்கு எல்லாமே போட்டாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காயை போட்டு இறக்கிட வேண்டியதுதான். நான் பச்சை மிளகா எப்படி அரைச்சிருக்கேன் பாருங்க, இந்த மாதிரி தான் அரைச்சிக்கணும். சூப்பராக இருக்கும், நல்லா வாசமாக நல்லா நிறையா சாப்பிட்லாம் இந்த மாதிரி பச்சை மிளகா சாம்பார் வச்சா. பச்சை மிளகா சாம்பார் வந்து கொஞ்சம் எல்லா சாம்பார் நம்ம மிளகாத்தூள் மல்லித்தூள் போட்டு வைக்கிறது மாதிரி வைக்காமல் கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கணும். ஜீரகம், வெந்தயம், கடுகு, வெள்ளை உளுந்து போட்டு தாளிப்பேன். 2 பட்டை மிளகாயும் போட்டுக்குவேன். சாம்பார் முடிஞ்சது, பச்சை மிளகா சாம்பார். ஒரு கொதி வந்தோடனே தாளித்து கொட்டி இறக்கிடுவேன். இங்கே பாருங்கள், இப்போ உளுந்து ஒரு 1.5 மணி நேரத்துக்கு மேலேயே தான் ஊறிடுச்சு. இப்போ நம்ம அள்ளி போட்டு அரைச்சிக்கலாம். கிரைண்டர் கழுவிட்டு வச்சுருக்கேன், அதில் அள்ளி போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம்.
உளுந்து ஓடிக்கிட்டு இருக்கு. உளுந்து ஓடிக்கிட்டு இருக்கே நம்ம வெங்காயம்லாம் இதெல்லாம் ரெடி பண்ணிடலாம். கருவேப்பிலை, ரெண்டே ரெண்டு கொத்தமல்லி தழை, நான் ஒரு 2 பச்சை மிளகா, ஒரு 4 வெங்காயம், நல்லா பெரிய பெரிய வெங்காயமாக 4 வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். கொஞ்சமாக இஞ்சி, இதுக்கு தேவையான உப்பை போட்டு நல்லா வெங்காயத்தெல்லாம் நல்லா உடச்சி விட்டுக்குவோம். எண்ணெயும் சூடாகிட்டு இருக்கு. மிளகு ஒரு ஸ்பூன் மிளகு, இந்த மாதிரி நல்லா உடச்சி விட்டோம்னா உப்பை போட்டுக்குவோம். உப்பை போட்டு நல்லா பிணைஞ்சு விட்டுட்டு ஓடிக்கிட்டு இருக்க மாவை எடுத்துகிட்டு போய் தட்டி போட்டுடலாம். எண்ணெயும் சூடாகிட்டு இருக்கு. இப்படி செஞ்சீங்கன்னா தான் வடை நல்லா பொற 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 பொறன்னு நல்லாயிருக்கும். அதே மாதிரி அரிசி மாவும் நான் சொன்னேன்ல, நான் தனியாக அரைச்சிக்குவேன். இந்த வடைக்கு, இந்த மெது பக்கடா அதுக்கெல்லாம் தனியாக அரைப்பேன்னு சொல்லுவேன்னா, அதனால கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி வச்சுக்குவேன் தனியாக. நான் எல்லா மாவையும் அரைச்சி வைக்கிற மாவை அள்ளி போட மாட்டேன். பாருங்க மாவை இந்த மாதிரி நம்ம அள்ளிக்கணும். இந்த மாதிரி கெட்டியாகவும் இருக்கணும், இந்த மாதிரி பந்தாக இருக்கணும். இப்போ இதை அள்ளி நம்ம பிணைஞ்சு வச்சுருக்க வெங்காயத்தோடு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பச்சரிசி மாவை தேவையான அளவுக்கு பிணைஞ்சு பிணைஞ்சு பார்த்துட்டு போட்டுக்கலாம். நான் நிறையா போட மாட்டேன், ஏன்னா கொஞ்சம் எண்ணெய் தான் குடிக்கும். அது உளுந்து வடைனாலே கொஞ்சம் எண்ணெய் குடித்தாதான் அது நல்லாயிருக்கும். அப்படியே ராட்டி மாதிரி இருந்தால் அது நல்லா இருக்காது. கொஞ்சம் எண்ணெயும் குடிக்கணும், நல்லா பொற பொறன்னு இருக்கணும். சூப்பராக இருக்குங்க நான் வடை தட்டினேன்னா. அழுத்தமாகவும் இருக்காது. அரிசி மாவும் நிறைய அள்ளி போட மாட்டேன். எண்ணெயை குடிக்கணும்னு நிறைய அள்ளி போடுவாங்க, அந்த மாதிரி போட மாட்டேன். கொஞ்சம் எண்ணெய் குடித்தாதான் அது வடை, உளுந்து வடை. இங்கே பாருங்கள் மாவு நான் எப்படி பிணைஞ்சிருக்கேன்னு. இப்போ தட்டி போட்டுடலாம். கையை வந்து இந்த மாதிரி தண்ணியில் நினச்சிக்கணும். நினச்சிக்கிட்டு அப்பப்போ நினச்சிக்கோங்க. நினச்சிக்கிட்டு நான் ஒன்றும் இலை கிளை பேப்பர் எதுவுமே வச்சுக்க மாட்டேன். ஆனால் அப்பப்போ நீங்கள் நினச்சிக்கணும் தண்ணியில். இந்த மாதிரி விறகடுப்பில் செஞ்சீங்கன்னாலும் நல்லா பொரிஞ்சு போய், நம்ம இந்த அரிசி மாவு போடுற மாதிரி நல்லா பொரிஞ்சு போய் நல்லா இருக்கும். நம்ம கேஸ் அடுப்பில் தட்டுறதுக்குலாம் அது கொஞ்சம் சாஃப்டாகவே இருக்கிற மாதிரி இருக்குது வடை. நான் பெரும்பாலும் இந்த மாதிரி அடுப்பில் தான் செய்வேன், விறகடுப்பு தான் செய்வேன்.
நல்லா ஒரு 10 இது போட்டுக்கலாம். எவ்வளோ எண்ணெய் ஊற்றுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். வேகட்டும், நான் காமிக்கிறேன். இப்போ நல்லாவே வடை நல்லா பொற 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 நல்லாவே வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள். ஆனால் இந்த மாதிரியே நான் செஞ்ச இது மாதிரி நீங்கள் செய்யணுங்க. எண்ணெயும் சூடாகிட்டு இருக்கணும், மாவு அரைச்சிக்கிட்டு இருக்கணும். டக்குன்னு அள்ளிப்பட்டு பிணைஞ்சி உடனே தட்டி போடணும், புளிக்கவே வைக்கக்கூடாது. பொற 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 பொறன்னு அவ்வளோ அருமையாக இருக்கும். நான் இப்போ எல்லாத்தையும் தட்டிக்கிட்டு காமிக்கிறேன். அடுப்பு நல்லா எரியணுங்க. அது அடுப்பு நல்லா எரிஞ்சாதான் உங்களுக்கு நல்லா வடை தட்டலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம கடலப்பருப்பு வடைக்கு தான் நம்ம மெதுவாக எரித்து தட்டணும். கடலப்பருப்பு வடை வந்து மேலே வெந்து போயிடும், உள்ளுக்குள்ளே வேகாமல் இருக்கும். அதனால் அதுக்கு வந்து நம்ம மெதுவாக எரித்து தட்டணும். உளுந்து வடைக்கு அடுப்பு நல்லா எரியணும், கட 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 கடன்னு எரியணும். அதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் தட்டி எடுத்தாச்சு. எப்படி இருக்கு பாருங்கள் வடை. அப்படியே ஒவ்வொருத்தர் 10 வடை சாப்பிடலாம், அந்த மாதிரி இருக்கும் பொற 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 பொறன்னு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சாம்பார் பச்சை மிளகா சாம்பார் சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் அப்பளம் பொரிச்சிருக்கேன், கெட்டி தயிர், கீரை பொரியல் பாருங்கள், முளைக்கீரை பொரியல் பண்ணியிருக்கேன், பொடலங்காய் பொரியல், கொத்தவரங்காய் பொரியல், அப்புறம் வாழைக்காய் வறுவல். வாழைக்காய் தான் மெயின் அமாவாசைக்கு, வாழைக்காய் வறுவல். அப்புறம் பீட்ரூட் பொரியல், அப்புறம் பாயாசம் பாருங்கள், சூப்பராக பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. நல்லா பெரிய ஜவ்வரிசி போட்டு பாயாசம் வச்சுருக்கேன். அப்புறம் ரசம், அப்புறம் வடை, மெது வடை, எல்லாருக்கும் பிடிச்ச வடை, சூப்பராக சாப்பிட்டுக்குவாங்க. அவ்வளோதான் இன்றைக்கி அமாவாசை சாப்பாடு. இப்போ இலையை போட்டு சாமிக்கெல்லாம் எடுத்து வச்சு சாமி கும்பிட்டுடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அமாவாசை விரத சாப்பாடு எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இனிமேல் சாம்பிராணி போடுறது சாப்பிட வேண்டியதுதான். இனிமேல் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.